ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ Vacation ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஊர்ல எல்லாம் எல்லாரும் குழந்தைங்களை கூட்டிட்டு நிறைய இடங்களுக்கு சுத்த போவீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இடத்த சொல்றேங்க. பொள்ளாச்சினாலே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த காலத்துல இருந்தே ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு தெரியும். pollachi சுத்தி எப்படி நம்ம டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் நீங்க pollachiயில ஏதாவது ஒரு ஹோட்டல் ஸ்டே பண்ணிக்கோங்க. சக்தி ஹோட்டல், அப்புறம் வேற மணிஸ்லாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல இப்போ எப்படிலாம் இருக்குன்னு, எனக்கு அதை பத்தி தெரியாது. நான் சொல்றேன் முன்னாடி இருந்தது. நீங்க என்ன செய்யுங்க, ஒரே ஒரு நாள் ட்ரிப்பு பிளான் பண்றீங்க அப்படின்னா ஆழியார் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆழியாருக்கு போயிட்டு ஆழியார் டேம் இருக்குங்க. ஆனா இப்ப ரொம்ப ஹாட்டா இருக்கலாம். ஒரு ஆழியார் டேம் போய் சுத்தி பார்த்துட்டு அப்படியே நீங்க வந்தீங்கன்னா பக்கத்துலயே ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் கூட இருக்காது நினைக்கிறேன், 3-4 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அங்க வந்து இது இருக்கு, மங்கி ஃபால்ஸ்னு இருக்கு. மங்கி ஃபால்ஸ்ல இப்ப தண்ணி வருதா என்னன்னு தெரியல. மங்கி ஃபால்ஸ் இருக்கும். அப்புறம் மங்கி ஃபால்ஸ்ல நீங்க குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் அதுக்கு பக்கத்துலயே வந்து ஒரு சின்ன ஒரு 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 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ல இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆழியாருக்கு பேக் சைட்ல வருங்க. அங்க வந்து ஒரு பெரிய பள்ளமாட்ட ஒரு ஏரியா வந்து ஒரு பின்னாடி டேம் ஏரியா வரும். டேமோட பேக் சைடுன்னு வச்சுக்கோங்களேன். அதுங்க வந்து ஆதாளியம்மன் ஒரு கோவில் இருக்குங்க. ஆதாளியம்மன் கோவில், அது பாறை பேர் எனக்கு என்ன தெரியல. நிறைய அந்த காலத்துல நிறைய வந்து இதெல்லாம் எடுப்பாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டு. நம்ம பழைய காலத்துல எஜமான் அதெல்லாம் பார்த்தோம்னா, அப்புறம் கமல் படம் கூட ஒண்ணு வந்ததே, அதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கதான் எடுத்தாங்க. ஆழியார் டேம் உடையிற மாதிரி இப்படிலாம் ஒண்ணு எடுத்தாங்கல்ல, மறந்து போச்சு எனக்கு, டக்குன்னு பேர் வரல. ரொம்ப ஹிட் மூவி கமலுக்கு, கமல் சிவாஜி அவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த மூவில அங்கதான் எடுத்தாங்க. அந்த ஸ்பாட் போய் பார்க்கலாங்க. அப்படியே அதுக்கு மேல நீங்க கொஞ்சம் ஒரு ஒரு 2-3 கிலோமீட்டர் போனீங்கன்னா நவமலைன்னு ஒரு இடம் இருக்குங்க. நவமலை ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களை கூட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க குழந்தைங்க. நீங்க ஒரு 4-5 நாள் ட்ரிப் மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணலாம். ஒரு நாள் ட்ரிப்னா இது முடிஞ்சுக்கும். சரிங்களா? அப்புறம் அடுத்து வந்து பக்கத்துல இனியன் வந்து என்னன்னா டாப் ஸ்லிப் இருக்கு. டாப் ஸ்லிப்புக்கு நீங்க வந்து போறது அப்படின்னா pollachiயிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கலாம். போற வழியே ஆனைமலை, அது தாண்டி தானே போகணும். சேத்துமடையிலேருந்து மேலே போகணும். ஆழியார் இது ஹிந்துஸா இருந்தீங்கன்னா நீங்க வந்து ஆனைமலைக்கு போகும்போது மாசாணியம்மன் கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவிலுங்க. மாசாணியம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்க போகலாம். இல்லாட்டி அப்படியே கூட நீங்க வந்து போகலாம். போனீங்கன்னா அது நான் சொல்றது 2-3 கோவில் இருக்கு. ஆனைமலை கோவில் ஒன்று இருக்கா, அப்புறம் வந்து சேத்துமலைன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சேத்துமலையில ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் இருக்கு. இப்ப கும்பாபிஷேகம் கூட பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்க போகும்போதெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க.
அந்த கோயிலுக்கும் போகலாம். அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான். நான் அதிகம் பேத்துக்கு அது தெரியாது. அப்படி போயிட்டு நீங்கள் வந்து டாப் ஸ்லிப் போகலாம். டாப் ஸ்லிப்பில் நீங்கள் வந்து போகணும் அப்படின்னா நீங்கள் சொந்தமாக வெஹிக்கிள் வச்சு தான் போக முடியும். டவுன் பஸ் வந்து வரும்னு நான் நினைக்கிறேன். ஒன்றோ ரெண்டோ அப்படி வரலாம், எப்பயாவது வருது, அதை பற்றி எனக்கு சரியாக தெரியல. அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து டாப் ஸ்லிப் போனீங்கன்னா சுற்றி பார்க்கலாம். அவங்க போயிட்டு மணி எடுத்துட்டு நம்ம அவங்க போய் டிக்கெட் எடுத்துட்டு அவங்களே வெஹிக்கிள் வச்சிருப்பாங்க, உள்ளுக்குள்ள ஃபாரஸ்ட்குள்ள கூட்டிட்டு போவாங்க. அது நம்மளோட லக்கு தான், அது கூட நம்மளோட லக்கு தான். அங்க அந்த நம்ம போற டைம்ல வந்து யானைகள் நிறைய பார்க்கலாம், மிருகங்களை கூட சில சமயத்துல பார்க்கலாம். நிறைய அங்க வந்து மிருகங்களை கூட பார்க்கலாம். யானைகள் எப்பயுமே பார்க்கலாம். நிறைய யானைகள் இருக்கு. சில சமயத்துல யானை நம்ம போற வழியெல்லாம் கூட யானை சாணியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் இது கரடியா அந்த மாதிரி சின்ன சின்ன மிருகங்கள் இருக்கலாம். ஆனா புலியெல்லாம் அங்க இருக்கு. ஆனா வந்து எந்த டைம்ல எல்லாம் எப்ப டைம்ல வரும்னு சொல்ல முடியாது. எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கோம். pollachiக்கு கூட வந்து புலி வந்திருக்கு, இறங்கி வந்துருச்சுன்னுலாம் ஒரு இடம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. அங்க நைட்டே வந்து ஸ்டே பண்றதுக்கு ஒரு இது இருக்கு. முன்னாடி ஏன்னா வந்து ஆன்லைன்ல நீங்க அதுக்கு புக் பண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து நிறைய இடம் இல்லை, ஸ்டே பண்றதுக்கு நிறைய அங்க ஃபெசிலிட்டி இல்லாதனால அளவா தான் இருக்கு. அப்ப வந்து நம்ம முன்னாடியே ஆன்லைன்ல நம்ம வந்து புக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து போய் ஸ்டே பண்ணலாம். நைட் ஸ்டே பண்ணும்போது நைட்டு வியூல டாப் ஸ்லிப் இனிமே நல்லா இருக்கும். த்ரில்லிங்கா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் நைட்டு அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் இல்லையா, அந்த ஒரு சான்சஸ் கிடைக்கும். அது ரொம்பவே நல்லா இருக்கும். அப்புறம் அங்கேருந்து கேரளா பின்னாடி கேரளா பார்டருக்கு நம்ம அந்த இதுலயே போகலாம். டாப் ஸ்லிப்க்கு அடுத்து பக்கத்துலேயே போகணும்னா அங்கே போயிட்டு நம்ம கேரளா உள்ள ஒரு ட்ரிப் இருக்கு. மேலே சோலையார் டேம் வரைக்கும் போகலாம்னு நான் நினைக்கிறேன். அதுவும் நல்லா இருக்கு. நாங்கள் போயிருக்கோம். எலிஃபண்ட் ரைடெல்லாம் இருந்தது. நாங்கள் ஒரு இடம் பசங்களெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது எலிஃபண்ட் ரைடு எப்போ நம்ம கொரோனாக்கு முன்னாடி ஒரு தடவை நாங்கள் போயிருந்தோம். ஃபேமிலியாக போயிருக்கும்போது எலிஃபண்ட் ரைடெல்லாம் இருந்தது. அப்புறம் கொரோனா முடிஞ்சிட்டு ஒரு தடவை நாங்கள் போகும்போது நானும் என் மகனும் தனியாக போயிருந்தோம். அப்போ போயிருக்கும்போது எலிஃபண்ட் ரைடெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வேன்ல மட்டும்தான் கூட்டிட்டு போனாங்க. அது ஒரு ரைடு ரொம்பவே நல்லா இருந்தது. அப்போ வந்து நாங்கள் போகும்போது கேரளாக்கும் டிக்கெட் எடுத்து ஃபேமிலியோட போகும்போது கேரளா அந்த இது இருக்குல்லையே சைட்லேயே டாப் ஸ்லிப்லேயே வந்து கேரளா பார்டர் இருக்கு. அங்கே நம்ம போய் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளுக்குள்ள எல்லாமே நம்ம வந்து ஓன் வெஹிக்கிளில் நாங்கள் போகல, அங்கே அவங்களோட கவர்மெண்டோட வெஹிக்கிளில் தான் போயிருந்தோம். நல்லா இருந்தது. கேரளா அந்த இது போகும்போது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அங்கேயும் அந்த மாதிரி மிருகங்களை பார்க்கலாம். அப்புறம் வந்து இது இருக்கு இல்லையா, மரங்கள்ல மேலே ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி ஸ்டே பண்ற மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா இருந்ததுங்க. அது பார்க்கலாம். தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அந்த மாதிரி போயிட்டு. அது ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணி பண்ற மாதிரி முன்னாடியே நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அதுக்கும் அரேஞ்ச் பண்ணி போயிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. மழையெல்லாம் பெய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அது கூட நல்லது. அங்க வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்கா, சாரி ஆலமரம் ஆலமரம்னே இருந்தது எங்க ஏரியால நாங்க இருந்து பழகிட்டு. பெரிய இது இருக்கு, தேக்கு மரம் இருக்கு. தேக்கு மரம் அப்படின்னா அந்த காலத்துல நம்ம இது சுதந்திரம் வராதுக்கு வாங்காததுக்கு முன்னாடி நம்ம பிரிட்டிஷ் இருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு பெரிய இந்த ரூம் அளவுக்கு இருக்கும். நம்ம 10 by 10 அளவுக்கு விட்டம் உள்ள ஒரு பெரிய ஆலமரத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அப்படியே கட் பண்ணி அப்படியே அந்த பக்கம் கேரளா தானே பார்டர் தானே, அந்த பார்டர் வழியா அப்படியே அந்த பக்கம் தள்ளி அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப இனி ஒரு மரம் இனி இருக்கு. அதுவும் வந்து 5000 இயர்ஸ் ஆன 5000 இயர்ஸ் மரமா சரண்? ஏண்டா ரொம்ப பழைய மரம். அதே அளவுக்கு ஒரு மரம் இனி ஒன்று இருக்கு. அந்த அவங்க கட் பண்ணது இனியும் டைனிங் டேபிள் மாதிரி அப்படி கீழே தரையிலங்க மண்ணுல அப்படியே பல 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 பலன்னு இருக்கு. நமக்கு அதை பார்க்கும்போது என் மனசுக்கு என்னடா இவங்க என்னென்னத்தை கொள்ளையடிச்சானுங்க, இந்த மரத்தை கூட விட்டு வைக்கிற நாய்க அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்குங்க. அப்படிதான் நாங்க பேசிக்கிட்டோம். அப்புறம் இனி ஒரு மரம் இருக்குங்க. அதுவும் அதே மாதிரி பெரிய மரம். ஒரு நான் சொல்றது 8க்கு 8 10க்கு 10 ரூம் சொல்றோம்ல, அது மாதிரி பெரிய ஒரு மரங்க. அதை வந்து ஒரு 10 பேர் சேர்ந்தாதான் கட்டியே பிடிக்க முடியும். 10 பேர் கூட இருக்குல்ல, அதுக்கு மேலேயே இருக்கும். அதை வந்து அங்க ஆதிவாசிகள் நிறைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஆதிவாசிகள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சாமியா கும்பிடுறாங்க. அங்கெல்லாம் உள்ளக்குள்ள முன்னாடி எல்லாம் போய் பார்த்துருக்கோம். அது இப்ப கூட்டிட்டு போறாங்களா என்னன்னு தெரியல. நாங்க ஆனா லாஸ்ட் டைம் கவர்மெண்ட் இதுல போகும்போது பார்க்கல. அதே இது எங்க அண்ணன் கூட இப்ப நாங்க சமீபத்துல ஒரு 4 months முன்னாடி போயிருந்தோம். அப்ப அது அங்கெல்லாம் போகல. ஆனா உள்ளுக்குள்ள கார் ஓன் வெஹிக்கிள்ல போயிருந்தோம். அது வந்து வேற ஒரு விஷயமா போயிருக்கும்போது போனோம். அவங்களோட கார்ல போயிருந்தோம். உள்ளுக்குள்ளேயே போயிட்டோம். அதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளுக்குள்ள போனோம். அப்புறம் அது நீங்க அது பார்த்துட்டீங்கன்னா அந்த பக்கம் அப்படியே கேரளா போனா நான் அப்படி போக முடியாது. வால்பாறை நீங்க மறுபடியும் வால்பாறைக்கு போகலாம். அங்கிருந்து வால்பாறைக்கு போகலாம். அதை டாப் ஸ்லிப் வந்துட்டு மறுபடியும் ஒரு நாள் வால்பாறைக்கு போகலாம். வால்பாறைக்கு போயிட்டு ஒரே நாள் ட்ரிப்பு போயிட்டு போறதுனால நல்லா இருக்கும். குழந்தைங்களை கூட்டிட்டு நம்ம கார்ல போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இல்லாட்டி பஸ் கூட இருக்கு. வால்பாறைக்கு நிறைய பொள்ளாச்சில இருந்து பஸ் இருக்கு. போய் அங்க கூட போயிட்டு நம்ம வந்து ரூம் எடுத்து தங்கிக்கலாம். இல்ல ஒரே நாள் ட்ரிப்ல வர்றதுனால வரலாம். அங்க வந்து பாலாஜி டெம்பிள் இருக்கு. ரெண்டாவது நல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்ம மூணார் தான் எங்க போகணுமா? மூணார் என்ன பெரிய இதுங்களா? வால்பாறை போலாமே. வால்பாறை கூட மூணார் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நம்மளோட தேயிலை தோட்டமும் அப்படியே இருக்கும். வால்பாறைக்கு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வருவோம். அதுவும் நல்லா இருக்குங்க. அப்புறம் இனியொன்னு என்னன்னா, அங்கிருந்து வால்பாறை நீங்க போயிட்டு கனெக்டடா நீங்க அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகணும்னா கேரளா போகலாம். கேரளா பார்டர் அது. நீங்க அதுக்கு ஏற்கனவே நீங்க வந்து அதுக்கு வந்து பர்மிட் ஓன் வெஹிக்கிளா இருந்தா பர்மிட் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா நீங்க அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு போகலாம். அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு அங்கிருந்து அங்க அதிரப்பள்ளி ஃபால்ஸ் பக்கத்துலயே இது இருக்கு. நிறைய நிறைய இல்ல, ஒரு ஸ்டே பண்றதுக்கு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டு நான் பார்த்துருக்கேன். அதுல வந்து நீங்க அங்க போய் ஸ்டே பண்ணீங்கன்னா ஃபால்ஸ் அப்படியே விழறத பாக்குற மாதிரி அவன் வந்து கட்டியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். முடிஞ்சா போய் பாருங்க. இப்பெல்லாம் அங்க வந்து மே எண்டுங்கும்போது மழை சீசன் ஆரம்பிக்கும். ஆனா இப்ப இடையில சமயத்துல மழை பெஞ்சது நான் கேள்விப்பட்டேன். அதனால இல்ல காஞ்சிருக்க சான்சஸ் இல்லை, நல்லா இருக்கும். நீங்க போய் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த ஏரியாக்களெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். pollachi சுத்தி இனி நிறைய தெரியாத இடங்கள் நிறைய இருக்கு. அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஆனைமலையில நிறைய ரிசார்ட்ஸ் இருக்குங்க. ரிசார்ட்ஸ்ல இருக்கும்போது நம்ம ஸ்டே பண்ணிட்டு போறதுக்கு முடிஞ்சாலும் கூட போகலாம். அவங்களுக்கு நிறைய இடங்கள் தெரியலாம். அப்புறம் இனி ஒன்று இருக்கு. அந்த ஆனைமலைக்கு பக்கத்துலயே இப்போ ஆனைமலை தாண்டி வந்து ஒரு சின்ன ஹில் இருக்குங்க, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஆனா வந்து அது வந்து நம்ம யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாதான் உள்ளுக்குள்ள போக முடியும். நாங்க அப்படி அங்கேயும் நாங்க போயிருக்கோம். ட்ரைபல்ஸ் இருப்பாங்க, ட்ரைபல்ஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்காங்க, நாங்க போயிருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்கும். இப்படி நிறைய இருக்குங்க pollachi சுத்தி. முன்னாடிலாம் இப்போ இந்த கிராஃபிக்ஸ் அது இதுன்னு வந்து சினிமாவே ஸ்பாயில் பண்ணிடுச்சுங்க. முன்னாடி எல்லாம் வந்து டான்ஸ் அப்படின்னா அங்கதான் pollachiக்கு தான் வருவாங்க. உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்பவும் கம்மி. ரெண்டாவது ரொம்பவே நல்லா. pollachi people வந்து மித்த ஏரியா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் வந்து மித்த ஏரியா மாதிரி இருக்க மாட்டாங்க. ரொம்ப காமன், குவைட், அவ்வளோ சீக்கிரமா யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சான்ஸ் இருக்கிறவங்க போகணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க. பஸ்ஸு நிறைய இருக்கு. பஸ்ஸை பத்தி எனக்கு தெரியல. ஆனா போயிட்டா இங்க ஒரு நாள் ட்ரிப், 2 நாள் ட்ரிப் அப்படின்னா போயிட்டு பஸ்ல உடனே ரிட்டர்ன் வர்றது அப்படிலாம் வரலாங்க. நம்ம வந்து எக்கனாமிக்கலாவும் டூரை முடிச்சுக்கலாங்க. நிறையவே இனி நீங்க செக் பண்ணி பாருங்க, நிறைய எனக்கு தெரியாத இடங்கள்லாம் கூட இருக்கலாம். சரிங்களா? நீங்க போய் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்க. anbana amma சேனல்ல இருந்து நான் பார்த்தேன் நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு ஹாப்பி, சொல்லலைனாலும் ஒண்ணும் இல்லை. நீங்க ஹாப்பியா இருந்தீங்கனாலே இது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் தருங்க. தேங்க்ஸ்ங்க. குழந்தைங்களுக்குலாம் Vacation விட்டுருப்பாங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. இந்த பசங்களுக்கும் இடையில இந்த மாதிரி வந்து நம்ம அடிக்கடி இந்த மாதிரி இல்லை கூட்டிட்டு போனாதாங்க இப்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். இல்லாட்டி எப்ப பார்த்தாலும் இந்த பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க, அப்புறம் ஆன்லைன்ல விளையாண்டிட்டே இருக்காங்க, டிவி பார்த்துட்டே இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் அது இதுன்னு என்னென்னமோ வருதுங்க. ஏன்னா அந்த ஸ்டடீஸை விட்டு நம்ம கொஞ்ச நாள் குழந்தைங்களை வந்து தள்ளி வைக்கிறது எப்பவுமே நல்லதுங்க. ஏன்னா நான் 2 பசங்களை படிக்க வச்சு வளர்த்ததுனால எனக்கு தெரியும். அப்ப எனக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லை. படி படின்னு போட்டு நம்ம தொந்தரவு செய்யக்கூடாதுங்க பசங்களை. நிறைய குழந்தைங்களை இந்த மாதிரி நீங்க கூட்டிட்டு போகலாம். பக்கத்துலயே பாலக்காடு இருக்கு. வேணா பாலக்காடு போனீங்கன்னா பாலக்காடுல இருந்து அங்க இந்த மலம்புழா டேம் எல்லாம் இருக்கு, அது கூட பார்க்கலாம். நீங்க ஒரு 1 வீக் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா சூப்பரா சுத்தி பார்த்துட்டு வரலாங்க. நான் இப்ப போற இடமே தான் போகணுமா? எல்லாம் ஒரே இடத்துல கூட்டங்க. கொடைக்கானல்ல பாத்தீங்கன்னா டிராபிக் ஜாம், ஊட்டியில பாத்தீங்கன்னா டிராபிக் ஜாம். எப்பயுமே போற இடத்தையே நம்ம போய் ஏங்க பார்க்கணும்? போகாத அதிகம் பேர் போகாத இடத்துக்கு நம்ம போகும்போது நம்மளுக்கு ஃப்ரீயா போகலாம். மைண்ட் இனிமே ஃப்ரீ ஒரு இது கொடுக்கும் இல்லையா? போய் பாருங்களேன்.
என்ஜாய் பண்ணுங்க. நீங்க என்ஜாய் பண்ணீங்களா இல்லையான்னு எனக்கு வந்து சொல்லணும். இதுல இடையில இடையில நான் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணுவேன். நான் போன இடங்களை ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணுவேன். சரிங்களா? Thank you, bye. Support and subscribe me.
அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. எங்களுக்கு மணி இருக்குது, காசை பற்றி கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆனைமலையில் வந்து நிறைய தோப்புக்குள்ள ரிசார்ட்ஸ் வந்துருக்குங்க. போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கே 2-3 நாள் ஸ்டே பண்ண அவங்க வசதி தான். எவ்வளோ நாள் வேணாலும் அதுக்கு மணி எவ்வளோ நாள்லாம் தெரியல, கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். போய் ஸ்டே பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றி கூட போகலாம். அங்கேயே நிறைய ட்ராவல்ஸ் எல்லாம் இருக்குது. குமார் ட்ராவல்ஸ் கூட அங்கே தானே இருக்குது. குமார் ட்ராவல்ஸ் எல்லாம் கூட இருக்குங்க. ஆனைமலை ரிசார்ட் போயிட்டீங்கனாலே அங்கே இருக்குது. உங்களுக்கு வேண்டிய இடம் சுற்றி காட்டுவாங்க. இனியும் யாரும் போகாத இடத்துக்கெல்லாம் கூட உள்ளுக்குள்ள ஒரு வேளை கூட்டிகிட்டு போகலாங்க. நிறைய இடம் இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே உங்களுக்கு ஹில்லு தான். ஆனமலைனாலே பக்கத்துலேயே ஹில்லு தாங்க. அங்கே நிறைய ட்ரைபல் ஏரியாலாம் இருக்குது, மலைகள்லாம் இருக்குது, ட்ரைபல் ஏரியா இருக்குது. அப்புறம் அங்கேயே யாருமே வராத இடம் ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் இருக்குங்க. எனக்கு அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பணம் இருக்குது, நாங்கள் போய் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். சரிங்களா? ஆனைமலை தோப்புல எல்லாம் நிறையா ஸ்டேயிங்கோட ரிசார்ட்ஸ் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. அதை என்ன நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். Thank you, bye.